கேரளாவைச் சேர்ந்தவர் கிரீஷ்மா. இவரும் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஷரோன்ராஜ் என்பவரும் கல்லூரியில் படிக்கும்போது காதலித்து வந்தனர். இந்நிலையில் கிரீஷ்மாவுக்கு ராணுவ அதிகாரி ஒருவருடன் திருமணம் நிச்சயமான நிலையில் சரோஜ்ராஜனை கொலை செய்ய முடிவு செய்துள்ளார். இதனையடுத்து ஷரோன்ராஜை தனது வீட்டுக்கு அழைத்த கிரீஷ்மா அவருக்கு மூலிகை விஷங்களை கலந்து ஆயுர்வேத பானமாக கொடுத்துள்ளார். இதை குடித்த அவர் துடிதுடித்து இறந்தார். வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இவரை கைது செய்தனர். இவருக்கு தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவரை காதலிப்பதற்கு முன்னரே இளைஞரை ரவிகிருஷ்ணா காதலித்து வந்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், கரிஷ்மாவை கோவிலில் தான் சந்தித்ததாகவும் அவர் அப்போது ஐ ஏ எஸ் ஆக வேண்டும் என்று கூறியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதன் பிறகு இருவரும் பழகி காதலிக்க ஆரம்பித்தோம். ஒரு நாள் ஐ ஏ எஸ் கோச்சிங்குக்காக சென்றபோது விபத்து ஏற்பட்டதாக கூறினார். அதனை நம்பி நான் துடித்து போனேன். ஆனால் அது பொய் என்று தெரிய வந்தது என்று கூறினார். இதனால் அவருடன் ஏற்பட்ட காதலை முறித்துக் கொண்டேன். நல்ல நண்பர்களாக இருக்கலாம் என்று கூறினார். ஆனால் அதற்கு நான் மறுத்துவிட்டேன். கரிஷ்மா கல்லூரி தோழிகள் அவரை வித்தியாசமானவர் என்று கூறுவார்கள். நான் அவர் I P S அல்லது ஐ ஏ எஸ் அதிகாரியாக வருவார் என்று நினைத்தேன். ஆனால் இப்படி செய்வார் என்று எதிர்பார்க்கவில்லை என்று கூறியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.